ஸ்மார்ட் வே இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூப் வந்து ஃபிஃப்டீன் கிராம் தான், பதினஞ்சு கிராம் தான் ப்ரோட்டீன் இது.
ஸ்மார்ட் பதினஞ்சு கிராம். ஓகே
ஆனால் வெயிட் லாஸ்க்கான ப்ராசஸ் நிறைய இருக்குது இதில்.
ஓகே.
இது சிங்கிளாக வாங்குனீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ரெண்டா வாங்குனீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். உங்கள் சேனல் மூலியமா பார்த்து எனக்கு ஆஸ்திரேலியாலேருந்து ஒரு கிளைண்ட் வந்தாங்க, ஒரு நைன்டி ஃபைவ் தாங்க.
ஆ ஓ நைன்டி ஃபைவ் இருந்தாங்களா?
ஆமாம், அவங்க போகும்போது செவன்ட்டி ஃபைவ்.
ஓகே ஓகே. பா செம்மஜி.
இது வந்து மாஸ்டர் கேட்டகரியில் வின் பண்ணேன்.
ஓ தேர்ட் ப்ரைஸ் இது.
இது தேர்ட்.
ஓகே
இது வந்து எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ல பண்ணேன், செகண்ட்.
ஓகே ஓகே ஆ ஆ ஓகே பக்கா சூப்பர்.
லாஸ்ட் டைம் சொன்னல சிக்ஸ் பேக் காட்டுறேன், ஓகேவா?
ரெடியான ஜிம்மு.
ஆமாம், நான் ரெடியான ஜிம்ல monthly five thousand weight loss பண்றவங்க மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் தான் பிடியோட தரேன்.
ஓகே. ஆ சரி.
ஜிம் ஃபீஸ் பிடி.
ஆ ஆ பிடி.
ஆமா, மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென், ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென்.
ஓகே. ஆ
ஒரு மாசத்துக்கு பத்து பேர் தான் ட்ரைன் பண்ண முடியும். நீங்க hundred percent weight weight loss பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்க.
ஆ ஓகே.
ஒன்லி ஃபைவ் தௌசண்ட் தான்.
ஃபைவ் தௌசண்ட்.
பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் கிடையாது.
ஓகே.
மூணு மாசம் பண்ணலாம் ப்ரோ.
மூணு மாதம். அந்த த்ரீ மந்த்ஸ்ல நம்மளுக்கு கண்டிப்பா hundred percent result ரிசல்ட்.
மூணு மாசம் hundred percent result வரும். ரிசல்ட் வரலன்னா கேளுங்க. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க.
ஆ
அவங்க அப்பா அம்மா எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க.
கண்டிப்பா ஹாப்பி இல்லாம எப்படி?
என்ன பரவாயில்ல, என் பொண்ணு இந்த அளவுக்கு லீனா இருக்கா, உங்களால தான்.
ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரேன் நான்.
ஆ
அதனால உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்பா அம்மா வந்து உங்களுக்கு கூப்பிட்டு கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஷோரூம்ல போயிட்டு கார் ஷோரூம்ல போயிட்டு ஷிஃப்ட் கார் எனக்கு புக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஐயோ ஆ என்ன ஜி சொல்றீங்க, காரா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அண்ணா நகர் Thirumangalam. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஜிம் சப்ளிமெண்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா பெஸ்ட் நியூட்ரிஷன் அண்ட் supplements. அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு பாடி பில்டரோட ஷாப்பு. நம்ம சேனல்ல ரெகுலராகவே ரிப்பீட்டடாவே வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா அண்ணா நகர்ல பாத்தீங்கன்னா Thirumangalam சிக்னல் எல்லாருக்குமே தெரியும். அங்க இருந்து ரொம்ப ரொம்ப நியர்பை தான். உங்களுக்கு ஃபேஷன் ஃபேக்டரி அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ள என்டர் ஆயிட்டீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். நீங்க அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. பெஸ்ட் நியூட்ரிஷன் அண்ட் supplements இந்த ஷாப்பை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல. எல்லாமே ஜென்யூனான சப்ளிமெண்ட் தான். ஏன்னா பாடி பில்டர், ஸோ பாடி பில்டர்னால நம்மளுக்கு வந்து கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான supplements மட்டும் தான் இங்க கிடைக்கும். ஒரு பர்சன்டேஜ் கூட ஃபேக் ப்ராடக்ட்ஸ் இங்க கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து ஃபர்ஸ்ட் உறுதியா இருந்துக்கலாம். நீங்க நம்பி இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் வந்து ஆஸ்திரேலியால இருந்து இங்க வந்து மூணு மாசம் ட்ரைனிங் எடுத்து ப்ரோ கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்தாங்க. வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு டுவெண்ட்டி கேஜி கிட்ட கம்மியா இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து ப்ரோக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு வீடியோல நம்ம பார்த்துலாம். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் வீக் ஃபுல்லா ப்ரோ வந்து காம்படிஷன் இது வந்து அட்டன் பண்ணியிருந்தாரு. அதுக்கு சில ப்ரைசஸ் வந்து ஜெயிச்சிருக்காரு. அதுவும் இந்த வீடியோல என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மெயினா ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அன்பிலீவபிள் பிரைஸ்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு எடுக்கிற மாதிரி இருந்தா பெஸ்ட் பிரைஸ். அது என்ன பிரைஸ்னு வீடியோல ஃபுல்லா பாருங்க. எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மந்த் பிப்ரவரி மந்த் மட்டும்தான் இந்த ஆஃபர். கண்டிப்பா கிராப் பண்ணிக்கோங்க. அன்பிலீவபிள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம யாருக்காச்சும் பர்சனலா ட்ரைனிங் தேவைப்பட்டதுன்னா ப்ரோவா காண்டாக்ட் பண்ணுங்க. அவர் வந்து சேலஞ்சு கொடுக்குறாரு. ஒன் மந்த்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான். நீங்களே ஜிம்முக்கு வந்து அவர் பக்கத்துல இருந்து உங்களுக்கு அந்த ஒர்க் அவுட் என்னென்ன பண்ணணும், வெயிட் லாஸ்க்கு என்னென்ன பண்ணணும், ப்ராப்பரா பக்கத்துல இருந்து கைடன்ஸ் கொடுப்பாரு. த்ரீ மந்த்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஒன் மந்த்துக்கு ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் தான். ஜிம் ஃபீஸ் எல்லாமே அதில் வந்துடும். அவர் வந்து பக்கத்துல இருந்து நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுப்பாரு. ஸோ அதுவும் இந்த வீடியோல எப்படி அதை ப்ராசஸ் என்ன எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யார் யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும், யார் யாரெல்லாம் ஃபிட்னஸா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஸோ லாஸ்ட் வீக் ஃபுல்லா காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸியா இருந்துட்டீங்க.
ஆமாம் ப்ரோ,
ஸோ எப்படி ப்ரோ அந்த காம்படிஷன்லாம் எப்படி போயிடுச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பண்ணேன் ப்ரோ, நல்லா பண்ணேன். கேட்டகரியில் second பண்ணேன், மாஸ்டர் கேட்டில் தேர்ட் பண்ணேன்.
Okay ஓகே ஆ ஓகே
ஓகே, இன்டர் ஸ்டேட் அது, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மூணும் சேர்ந்து நடத்துனாங்க.
ஓகே
அதில் என்னால் முடிஞ்சது கேட்டகரியில் செகண்டு, மாஸ்டர் கேட்டில் தேர்டு பண்ணேன் ப்ரோ.
ஓகே ஓகே அதுக்கு ப்ரைஸஸ்லாம்?
ஆ கா இருக்கு ப்ரோ.
ஓகே,
இது வந்து மாஸ்டர் கேட்டகரியில் வின் பண்ணேன்.
ஓ தேர்ட் ப்ரைஸ் அது.
இது தேர்ட். இது இது வந்து நைன் எயிட்டி ஃபைவ் ப்ளஸில் பண்ணேன், செகண்டு.
ஓகே ஓகே. இது வந்து இங்கே தான் நம்ம சென்னையில் தான் நடந்ததா இல்லை மயிலாப்பூரில் நடந்தது?
சென்னையில் நடந்த, மயிலாப்பூரில் நடந்தது.
ஓகே,
ஆமாம், அதில் நான் காம்படிஷன் இது பண்ணி வின் பண்ணேன்.
super super ji, congrats ji.
Thank you. ம்
And பாடியும் நல்லா நல்லா இருக்கு ஜி, பிசிக்.
ஆமாம் ஜி, லாஸ்ட் டைம் சொன்னல சிக்ஸ் பேக் காட்டுறேன், ஓகேவா?
ஓகே ஆ ஆ ஓகே, பக்கா சூப்பர்.
ம்
ஓகே, செம்ம ஜி.
என்னோட ஆசை என்னன்னா இந்த கடையில் ஒரு கப் வைக்கணும். ஜெயிச்சு ஆல்ரெடி வீட்டில் நிறைய இருக்கு, ஷோகேஸ் ஃபுல்லாக வச்சிருக்கேன்.
இருக்கு.
சரி, இருந்தாலும் கடைக்குன்னு ஒன்று பண்ணி தனியாக, ஏன்னா அதெல்லாம் அங்கேருந்து எத்தனை வந்து வைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது எனக்கு.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா
கடை மூலியமா பண்ணி கடையில் வைக்கணும், அதான் என்னோட ஆசை அது. அதே மாதிரி இங்கே ஒரு ஒரு பாடி பில்டிங் கோர்ஸ் பண்ணணும்னு ஆசை எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ஓகே ஓகே,
அது தரமாக ரெடி ஆகி இன்னைக்கு நான் வந்திருக்கேன் ப்ரோ. என்ன என்னால் முடிஞ்சது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்கேன் நான்.
கண்டிப்பா எல்லாரும் என்ன முடியுதோ அதுதான் பண்ண முடியும்.
ஆமாம்,
அது அச்சீவ்மெண்ட் அச்சீவ்மெண்ட் தான்.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக.
ஓகே ப்ரோ, அதுக்கு முன்னாடி உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, ஏன்னா புதுசா பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களை பத்தி தெரியாது, உங்க ஷாப்பை பத்தி தெரியாது.
ஓகே, டன், கண்டிப்பாக.
ஸோ நீங்க அதை இன்ட்ரடக்ஷன்.
என்னோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கலம் அண்ணா நகர்.
ஓகே,
கடை பேர் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்டு.
சரி.
சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக ரன் பண்ணின்னு இருக்கேன் நான்.
Okay okay
okay, nearby பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்ட், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்தே வரலாம்.
ஓகே,
ப்ளஸ் விஆர் மால்லேருந்து நியர்பை, Thirumangalam மெட்ரோலேருந்து nearby, எல்லாம் வாக் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
nearby nearby. Okay, walkable distance.
ஒரு அஞ்சு நிமிஷம் வாக் பண்ணிங்கன்னா வந்துடலாம்.
Okay so ji, இப்போ வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனல் ட்ரைனர் வேணும், நானும் இந்த மாதிரி பாடி வச்சுக்கணும், இந்த மாதிரி ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்க கைடன்ஸ் கொடுக்க முடியுமா?
ம் ம் ஆமாம் ப்ரோ, ஆ கரெக்ட், கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, நான் பண்ணுறேன். நான் எனக்கு கைட்னஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபர் நான் தரேன், ஓகேவா?
ஆ சரி.
நான் ரெடியான ஜிம்மில், ஓகேவா?
ஓ, நீங்க ரெடியான ஜிம்மு.
ஆமாம், நான் ரெடியான ஜிம்மில் monthly five thousand weight loss பண்ணுறவங்க
ஓகே. ஆ ஓ, monthly five thousand.
Monthly five thousand தான் பிடியோட தரேன், ஜிம் ஃபீஸ் பிடி.
சரி. ஆ ஆ பிடி.
ஆமாம், மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென், ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென்.
ஓகே. ஆ ஓ, இதான் டைமிங்கு.
இதுதான் டைமிங் தான்.
ஓகே
ஒரு மாதத்துக்கு பத்து பேர் தான் ட்ரைன் பண்ண முடியும்.
ஓகே, சரி சரி.
என்னோட மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க உங்களை ட்ரைன் பண்ணுவாங்க, ஓகேவா? நீங்கள் hundred percent weight weight loss பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்க.
ஆ okay, five thousand.
ஒன்லி five thousand தான். பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் கிடையாது.
Okay okay.
அஞ்சாயிரம் கொடுங்க, ஓகேவா?
ஆ ஸோ இதில் அந்த ஜிம் ஃபீஸு எல்லாமே.
அஞ்சாயிரத்துக்கு நான் ஒன் ஹவர் கூடயே நின்று எல்லாமே, அதாவது ஒரு மாசத்துக்கு.
ஓகே, ஒரு மாசத்துக்கு.
ஆமா, சரியா?
அந்த மாதிரி எத்தனை மாசம்?
மூணு மாசம் பண்ணலாம் ப்ரோ.
மூணு மாசம். அந்த த்ரீ மந்த்ஸ்ல நம்மளுக்கு கண்டிப்பா hundred percent result result.
மூணு மாசம் hundred percent result வரும். Result வரலன்னா கேளுங்க.
ஓகே.
ஓகே, டயட்டை பிடிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும்.
Ah ஓகே
ஓகேவா? நீங்க ஒர்க் அவுட்ல மாங் மாங் பண்ணிட்டு இஷ்டத்துக்கு போய் சாப்பிட்டீங்கன்னா குறையாது.
ஓகே. அதான் நீங்க என்ன சொல்றீங்களோ.
ஆனா அதுலயும் குறையும், அதுலயும் குறையும்.
ஆ ஓகே ஓகே.
ஓகேவா?
நீங்க என்ன சொல்றீங்களோ அது ப்ராப்பரா.
ரிசல்ட் ப்ராப்பரா பண்ணீங்கன்னா த்ரீ நைன்டி டேஸ்ல உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணி நான் காட்டுறேன்
ஆ ஓகே. வெயிட் லாஸ்னா எத்தனை கேஜி வரைக்கும் குறைக்கலாம்?
ப்ரோ. அது ஒரு ஒரு பாடியை பொறுத்து ப்ரோ.
ஓகே ஓகே.
இப்போ இப்படிதான் சொல்ல முடியாது. சரியா? ஒருத்தவங்க நூத்தி முப்பது கிலோ இருப்பாங்க, மூணு மாசத்துல எண்பது கிலோ கொண்டு வர முடியுமா?
ஆ ஆ ஓகே.
முடியாது.
அது கஷ்டம்.
மாசத்துக்கு அஞ்சுல இருந்து நாலு கிலோ,
ஓகே, மாசத்துக்கு ஒரு four to five.
Four to five இது கண்டிப்பா பண்ணலாம்.
Okay, அதுதான் ஒரு ஹெல்தியான weight loss.
கரெக்டான இது கரெக்டான weight loss.
Okay okay okay.
ஓகேவா? இது பண்ணிக்கோங்க, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
சரியா?
இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் இருக்கு? எப்பயுமே இருக்கா அது?
ஆஹ் எப்பவுமே இருக்கு ப்ரோ,
ஓகே. இதுக்கு ஏதாச்சும் புக்கிங் அப்பாயின்மெண்ட்ஸ் ஏதாச்சும்?
கண்டிப்பா இருக்கு ப்ரோ, கண்டிப்பா.
ஆ
அதான் மாசத்துக்கு பத்து பேர்.
பத்து பேர். ஓகே ஓகே.
ஓகேவா? அது என்னன்னு பாத்துக்கோங்க. யார் சீக்கிரம் வரீங்களோ அவங்கள நான் இது பண்ணலாம். நியர்பை பாத்தீங்கன்னா அண்ணா நகர் தான், அண்ணா நகர் தான் ஜிம் இருக்கு.
ஓ, அண்ணா நகர்ல தான் அந்த ஜிம் இருக்கு. ஓகே. ஸோ டைம் வந்து கஸ்டமர் சூஸ் பண்றதா இல்லை நீங்க சொல்ற டைமுக்கு தான் அவங்க வரணுமா?
ஓகேவா? இல்ல இல்ல அப்படி இல்லைங்க, டைமிங் அதான் சொல்லிட்டேன்ல, அந்த ஃபைவ் டு டென்.
ஆ ஓகே
ஓகேவா? அதே மாதிரி evening five to ten.
Okay
Okay, இப்போ இப்போ நீங்க வரீங்க, இப்போ உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் நான் அலாட் பண்றேன்.
ஓகே.
இன்னொருத்தரும் சிக்ஸ் டு செவன், ரெண்டு பேர் பண்ணலாம்.
ஓ, ஒன் ஹவருக்கு ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேர் நல்லா ட்ரைன் பண்ணுவோம்.
ஓகே,
ரெண்டு பேர் மட்டும் தான், அப்பதான் ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஓகேவா? அந்த ஒன் ஹவர்ல பத்து பேரும் சேர்ந்து, ஆமா,
இது லைக் ஒன் டு ஒன் மாதிரி இல்லை? அதான் ஸ்ட்ரைட்டாக இப்போ யார் வராங்களோ டைரெக்டாக அந்த கஸ்டமர் கூட.
டைரக்டா அந்த ஒன் ஹவர் உங்க கூடயே நிற்போம்.
Okay okay okay.
ஓகேவா?
Super super. அப்போ நல்லா இருக்கும் ரிசல்ட்.
ஆமா, ஏன்னா வெளியே பாஞ்சாயிரம் இருபதாயிரம்லாம் நானே இப்போ வெளியே தனியா போய் வீட்டுல போய் பண்ணணும்னா பாஞ்சாயிரம் வாங்குறேன்.
ம் ஓகே ஓகே.
ஓகேவா? இப்போ நீங்க ஜிம் தேடி வரனால ஜிம் ஃபீஸோட சேர்த்து five thousand.
Five thousand.
Gym normal gym தான், நீங்க கேட்குற மாதிரி ஏசி ஹைட்ராலிக் மிஷின்லாம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ம் ஏசிலாம் வேணாம் ஜி, எங்களுக்கு ரிசல்ட் இருந்தால் போதும்.
ஓகேவா?
ரிசல்ட் இருந்தால் போதும், அவ்வளோதான்.
ஆமா, normal gym hundred percent weight loss.
Okay, weight loss.
ஓகேவா?
ஓகே
அது நான் கேரண்டி தரேன். நான் இது ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க ப்ரோ.
ஓகே ஓகே.
ஓகே,
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆஃபர்ஸ் ஏதாச்சும் இருக்கா ஜி உங்க இதில், supplements இதில்?
நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு ப்ரோ. supplements நிறைய ஆஃபர் தரேன்.
சரி.
எம்ஆர்பி ரேட் வாங்குனீங்கன்னா அப்படியே ரெண்டு தரேன்.
ஆ
ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரம் எடுத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் தரேன்.
ஆ
நான் ஆஃபர்ஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்னன்ட்டு.
கண்டிப்பா.
ஓகேவா?
ஆ
அது இல்லாமல் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு.
ஆ என் ஆ
சரியா? உங்கள் சேனல் மூலியமா பார்த்து எனக்கு ஆஸ்திரேலியாலேருந்து ஒரு கிளைண்ட் வந்தாங்க.
ஆஸ்திரேலியாலேருந்து.
ஆமாம், லேடி தான் அவங்க. ஓகே, கல்யாணம் இங்கே வந்தாங்க.
ஓகே, அங்கேருந்து இங்கே வந்தாங்களா?
அவங்க ஒரு வேலை விஷயமா வந்திருக்காங்க.
Okay okay
அப்போ வீடியோஸ் யார் நல்லா இது பண்ணுறான்னு பார்த்துருக்காங்க ஃபிட்னஸில்.
ஓகே. ம்
அப்போ கேட்டு என் கடைக்கு வந்து உட்காந்து பார்த்து சும்மா சப்ளி சப்ளிமெண்ட் வாங்க வந்தாங்க.
ஓகே
அப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி நான் பிடி எடுத்துறேன், இந்த மாதிரி கிளைண்ட் ரிசல்ட்லாம் காமிச்சேன் நிறைய பேருக்கு.
ஓகே.
அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிச்ச பிறகு சரி என்னையும் ட்ரைன் பண்ணுங்க, நான் மூணு மாதம் தான் இங்கே இருப்பேன்.
மூணு மாதம்.
ஆமாம், எனக்கு கல்யாணம் ஆக போகுது, வெயிட் லாஸ் இல்லை இல்லை அவங்க பர்சனலாக வேலை விஷயமா இங்கே வந்தாங்க.
இது வெயிட் லாஸுக்கா? ஓகே, சரி சரி.
அந்த கல்யாணத்துக்கான பர்ச்சேஸ்லாம் இங்கே பண்ணலாம் மூணு மாதம் சொல்லிட்டு வந்தாங்க. சரி அப்படியே வெயிட் லாஸும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
வெயிட் லாஸ். அவங்க வரப்போது எவ்வளோ கேஜியில் இருந்தாங்க வெயிட்டு?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் தாங்க.
ஓ, நைன்டி ஃபைவ் இருந்தாங்களா?
ஆமாம், அவங்க போகும்போது செவன்ட்டி ஃபைவ்.
ஓகே ஓகே. பா, செம்மஜி. ஆ, அந்த மூணு மாசத்துல அந்த ரிசல்ட்.
ஓகேவா? மூணு மாதம் அந்த ரிசல்ட் ப்ரோ.
பா, ஆ
ப்ளஸ் வந்து அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க.
கண்டிப்பா ஹாப்பி இல்லாம எப்படி?
என்ன பரவாயில்ல, என் பொண்ணு இந்த அளவுக்கு லீனா இருக்கா, உங்களால தான்.
ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரேன் நான்.
ஆ Surprise gift.
ஓகேவா? இது ஆமா, ஏன்னா ஃபீஸ் வந்து நான் பாஞ்சாயிரம் ரூபாய் தான் வாங்கினேன்.
ஓ,
அவங்களுக்கு அதுவே ஒரு பயங்கர இது, ஏன் இவ்வளோ சீப்பா? இல்லைங்க, இங்க இதுவே ஜாஸ்தி, உங்க ஊருக்கு வேணா.
இங்க ஜாஸ்தி, அங்க கம்பேர் பண்ணீங்கன்னா கம்மி.
ஆமா, ஒண்ணுமே கிடையாது. இல்லைங்க, நான் இந்த நான் அங்க நான் இதை பண்ணியிருந்தேன்னா கம்பல்சரி பத்து லட்சத்துக்கு பதினஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணியிருக்கணும் நம்ம ஊர் காசுக்கு.
Okay okay ah
ஆனா நீங்க வந்து வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயில முடிச்சீங்க. பிளஸ் டயட்டும் சொன்னீங்க, இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க சொல்லிட்டு எனக்கு டயட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க.
okay okay ah ah
டெய்லி என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க. அதனால நான் மறக்க மாட்டேன்.
okay okay super super. ஆ
ஓகேவா? அதனால உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்பா அம்மா வந்து உங்களுக்கு கூப்பிட்டு கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஷோரூம்ல போயிட்டு கார் ஷோரூம்ல போயிட்டு ஷிஃப்ட் கார் எனக்கு புக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஐயோ, ஆ என்ன ஜி சொல்றீங்க? காரா?
ஆமா,
ஐயோ, நம்பவே முடியலையே.
ஆக்சுவலி மார்ச் மூணா மார்ச் ஃபிஃப்த் எடுக்கிறேன் காரு.
ஃபிஃப்தா?
ஆமா, அது ஃபுல் பேமெண்ட் அது.
ஓ ஜி, சூப்பர் ஜி. இது ஓகே, ஸ்விஃப்ட் பெரிய விஷயம் ஜி இது.
நவீன்குமார். ஓகேவா? ஆமா ஆமா,
அப்ப அவங்க எவ்வளவு ஹாப்பியா இருந்திருப்பாங்க பாத்துக்கோங்களேன்.
கண்டிப்பா ப்ரோ.
ஓகே ஓகே, பண்ணிருக்காங்க.
நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஆனா அவங்க பண்ணது பெரிய கிஃப்ட் அது.
Okay okay, சூப்பர்.
என்ன இப்போ இந்த ஷாப் வச்சதுக்குன்னு ஒரு கிளைண்ட்டு தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார்.
ஓ, கிளைண்ட் தான்.
ஆமா, என் கூட ஒரு பத்து வருஷமா இருக்க ட்ரைன் பண்ணினா, ஒரு பத்து வருஷமா ட்ரைன் பண்ணி தான் இருக்காரு.
ம் Okay okay
சரி, நான் உனக்கு ஒரு மேலே போகிறதுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? அதனால
ஏன்னா அந்த டைம்ல ரிசல்ட் வந்ததுன்னா அவங்க அது ஒரு கிஃப்டா கொடுப்பாங்க.
ப்ளஸ் ரிசல்ட் நம்ம நம்ம நேர்மையா இருந்து கரெக்டாக டைமிங், காலையில இந்த ஆறு மணினா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்குலாம் அங்கே நிற்கணும்.
ஆமா, அது அது ஒன்று இம்பார்ட்டன்ட். ஆமா, ஆ ரைட்டு.
ஓகேவா? அதுதான் அவங்கள வந்து எப்படி மோட்டிவேஷன் பண்ணும்.
ஆமா, கண்டிப்பா.
மாஸ்டர் நம்மளுக்கோசம் வராரு பாரு, மழையிலையும் வெயிலையும் நம்ம கரெக்டாக இருக்கணும்.
சில பேர் இருக்காங்க ஜி, ஸ்டூடெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, மாஸ்டர் லேட்டா வருவார், விஐபி மாதிரி வருவாரு.
லேட்டாக வருவாரு. ஓகே, ஆமாம், கண்டிப்பா அது நடக்கும்.
நான் பார்த்திருக்கேன் நிறைய ஜிம்ல அது. ஓகே
அதனால அவங்களுக்கு அந்த டைமிங்லாம் கரெக்டாக பிடிச்சி போய் கரெக்டாக அந்த டைமிங்குள்ளே முடிச்சேன் நான்.
ஓகே ஓகே
ஓகே, இது பண்ணிடுறேன். ஓகே, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு நான் இட்டும் போகிறேன். நான் ஆமாம் சொல்லியிருக்கேன்.
ஜி, என்னையோ கொஞ்சம் ஒரு மூலையில மூலையில உட்கார வச்சு கூட்டின்னு போங்க ஜி என்ன.
கண்டிப்பா, ஏன்னா உங்க சேனல் பார்த்து தானே அவங்க வந்தாங்க.
ஆமா, உங்களுக்கு மட்டும் கிஃப்ட் கொடுக்குறாங்க, என்ன கூப்பிட்டு கொடுக்க மாட்டேன்றாங்களே.
அதனால கண்டி கண்டிப்பா பண்ணிடலாம், அதை சிறப்பாக பண்ணிடலாம்.
சூப்பர் சூப்பர் ஜி, செம்மையா பண்றீங்க.
சரியா?
இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க ஜி.
ஆமா, கண்டிப்பா
நிறைய பேரு கமெண்ட் பண்றாங்க, எல்லாம் பாசிட்டிவ், நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, சர்வீசஸ் நல்லா கொடுக்குறீங்க, கைடன்ஸ் ப்ராப்பரா கொடுக்குறீங்க ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா. அதாவது என் கடையில எது ரிசல்ட் இருக்கோ அதுதான் விற்பேனே தவிர காசு காசைப்பட்டு நல் அதாவது கம்பெனி பொருளே நிறைய ரிசல்ட் இல்லாமலாம் இருக்கு.
ம் ஓகே, கம்பெனி
வே புரோட்டீன் பல்லு பார்த்தீங்கன்னா பால் பவுடர் கலந்து கொடுக்குறது, இதெல்லாம் நிறைய இருக்கு கம்பெனிஸ்.
ஆ அதான் நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறனால உங்களுக்கு தெளிவா தெரியும்,
ஓகேவா? ஆனால் அதெல்லாம் எடுக்கவே மாட்டேன். தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் சாம்பிள் போகும்போது பவுடர் அந்த ப்ரோட்டீனை கையில தொடும் போதே தெரிஞ்சிடும், பால் பவுடரா இது வேவான்ட்டு.
தெரிஞ்சிரும். ஓகே ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஓகேவா?
ம்
ஆமா, இந்த மாதிரிலாம் இருக்கு. தமிழ் அப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது தெரிஞ்சிடும். ரெண்டாவது டெஸ்ட் அதுதான்.
ஓகே ஓகே ஓகே.
மூணாவது குடிச்சு பார்க்கும்போது தெரியும் நம்ம சீக்கிரம் டைஜஷன் ஆகுதா இல்லைன்ட்டு.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா வயிற்றுலேயே ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தேன்னா அது சரியான ப்ரோட்டீன் கிடையாது. ஓகே, ஏதோ மிக்சிங் பண்ணியிருக்காங்க, பால் பவுடர் உள்ள சோயா.
சில பேருக்கு செட் ஆகாது ஜி, அதான் அதை எடுக்க முடியாது.
ஆமா, சில வயிற்றுக்கு செட் ஆகாது, சிலவங்களுக்கு ரெகுலரா இப்போ நான்லாம் குடிக்கிறேன்.
ஆமா ஆமா,
ஓகேவா? அதனால செட் ஆகும். எந்தெந்த ப்ராடக்ட் எடுக்கலாம் எடுக்கக்கூடாது, எது எது உடம்புக்கு நல்லது, அதெல்லாம் நிறைய இருக்கு ப்ரோ.
அதான் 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 கைடன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ் இருந்தா கரெக்டா உங்களுக்கு அந்த ரிசல்ட் ஆனது கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா.
நிறைய பேர் அந்த கைடன்ஸ் இல்லாம ஏதோ வாங்கி சீப்பா கிடைக்குதுன்னு வாங்கி அதை யூஸ் பண்ணி ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது மேலேயே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்கு வருது.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
அதுதான்.
சரி, நம்ம ப்ராடக்ட்ஸ் பார்த்துடலாமா?
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா பார்த்து.
ஆஃபர்ஸ் ஏதாவது சொல்லியிருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ.
ஸோ என்னென்ன இருக்கு பார்த்துடலாம்.
ஸ்மார்ட் வே இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூப் வந்து ஃபிஃப்டீன் கிராம் தான், பதினஞ்சு கிராம் தான் ப்ரோட்டீன் இது.
ஸ்மார்ட் பதினஞ்சு கிராம். ஓகே
ஆனால் வெயிட் லாஸ்க்கான ப்ராசஸ் நிறைய இருக்குது இதில்.
ஓகே
ஓகேவா? இது சிங்கிளாக வாங்குனீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சிங்கிளாக வாங்குனீங்கன்னா, ரெண்டாக வாங்குனீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்.
சிங்கிளா? ஓ, நாலாயிரம் ரூபாய். ஸோ ஒரு எயிட் ஹண்ட்ரட் கம்மி பண்ணிட்டீங்க.
நாலாயிரம் ரூபாய். ஆமாம், ஓகேவா?
சூப்பர்.
ஆ நாலாயிரம் ரூபாய் தரேன் நான். ஆஃபர் வேணும்னா இது பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
சரி, மயோஜெனட்டிக் இது.
ஓகே,
இது எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் இது.
லெவன் தௌசண்டா? ஆ, ஓகே.
ஆமாம், எம்ஆர்பி லெவன் தௌசண்ட். சிங்கிளாக வாங்குனீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிங்கிளாக வாங்குனீங்கன்னா.
சிங்கிளா? ஓகே ஓகே.
இதுவே டபுளாக வாங்குனீங்கன்னா எயிட் தௌசண்ட் தரேன் ப்ரோ.
ஆ, Eight thousand. Okay. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் ஜி? அது கரெக்டாக சொல்லிடுங்களேன்.
ஆஃபரா? ஸ்டாக் இந்த இந்த ஸ்டாக் முடிய வரைக்கும்.
முடியிற வரைக்கும்.
ஆமாம், மேக்ஸிமம் ஒரு two weeks or three weeks.
சரி, ஓகே okay. Two or three weeks.
இல்லை இந்த மந்த் ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
இந்த மந்த்து பிப்ரவரி ஃபுல்லாக.
ஆமாம், ஓகே, பிப்ரவரி ஃபுல்லாக நான் தரேன், ஆஃபர் தரேன்.
ஓகே okay okay okay.
Okay, ஒன்று வாங்குனீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ரெண்டாக எடுத்தீங்கன்னா four thousand eight thousand.
Eight thousand. Okay.
Q N T whey proteins two K G இது.
ம் ஓகே. ஆ ம் ஓகே.
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதுவே டபுளாக எடுத்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் தரேன் ப்ரோ. ப்ளஸ் Multivitamin ஃப்ரீயாக
Eight thousand. ஓ, மல்டிவிட்டமின் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஃப்ரீயாக தரேன்.
இது ரெண்டு எடுத்தாவா ஒன்று எடுத்தாவா?
ஒன்று எடுத்தாலே.
ஓ, ஒன்று எடுத்தாவே ஒரு multivitamin free.
ஆமாம், ஒரு Multivitamin, ரெண்டு வாங்கினா ரெண்டு மல்டிவிட்டமின் ஃப்ரீயாக தரேன்.
Okay okay. Eight thousand plus நம்மளுக்கு ரெண்டு மல்டிவிட்டமின்.
Okay bro, மல்டிவிட்டமின் வரும் ப்ரோ.
ஓகே
டை டைமனிக் ப்ரே ப்ரோ இது.
ஓகே.
இது ஒரு ஸ்கூப் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிராம் ப்ரோட்டீன் இது. சிக்ஸ்டி சிக்ஸ் சர்விங் வரும்.
ஆ ஓகே
ஓகேவா? சிங்கிளாக எடுத்தீங்கன்னா three thousand eight hundred, டபுளாக எடுத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்
okay. ஓ, ரெண்டா எடுத்தா seven thousand five hundred, சிங்கிளாக எடுத்தா three thousand eight hundred.
five hundred. ஆமாம் ப்ரோ.
Okay, super.
ஓகேவா Bro?
Free.
இது அனபாலிக் வே ப்ரோட்டீன் ப்ரோ இது.
ஓகே
ஓகேவா? ப்ரோஃபேஸ் இது.
ஓகே.
இது two two and half K G வரும் இது.
Two and half. Ah okay okay.
ஆமாம், அதாவது five L B S. Okay, five L B S ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட். இதுவே நீங்கள் டபுளாக எடுத்தீங்கன்னா seven thousand five hundred bro.
ம் Seven thousand five hundred.
Bro இது வந்து கேஸ்பெரியோட நியூட்ரிஷன் இது, மயோஃபியூஷன் இது.
Okay. ம்
ஓகேவா? இதோட வே ப்ரோட்டீன் ஒன் ஸ்கூப் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிராம் ப்ரோட்டீன் வருது.
ஓகே.
Two KG.
ம்
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், ரெண்டாக எடுத்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ப்ரோ.
ஓகே ஓகே. ரெண்டா எடுத்தா நைன் தௌசண்ட், சிங்கிளானா four thousand six hundred, ரெண்டா எடுத்தா நைன் தௌசண்ட்.
ஆமாம் ப்ரோ, six hundred நைன் தௌசண்ட் தரேன் ப்ரோ.
ஓகே ஜி.
ப்ளஸ் மல்டிவிட்டமின் ஃப்ரீயாக தரேன் இதுக்கு.
ஓ, இதுக்கு மல்டிவிட்டமின் free.
ஆமாம், ஃப்ரீயாக தரேன். ஒன்று வாங்கினாலும் சரி, ரெண்டு வாங்கினாலும் சரி, ரெண்டுக்கு ரெண்டு ஃப்ரீ, ஒன்றுக்கு வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
Okay okay okay
bro இது வந்து three K G weight gainer G N C இது.
ஓகே.
ஓகேவா?
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினாலும் ஷேக்கர் ஃப்ரீ, ரெண்டு வாங்கினாலும் ஷேக்கர் ஃப்ரீ.
ஓகே.
ஓகேவா? இதோட ப்ரைஸ் சிங்கிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், டபுளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்.
ம் Four thousand. Okay. இது வந்து நீங்கள் ரெண்டா எடுத்தா ரெண்டு ஷேக்கர்.
ஆமாம், ரெண்டு ஷேக்கர் ஃப்ரீயாக தரேன்.
Okay okay
அதே மாதிரி மாஸ் அட்டாக் ஜெனட்டிக் நியூட்ரிஷனில் மாஸ் அட்டாக் இது.
ஓகே ஓகே.
இது சிங்கிளாக எடுத்தீங்கன்னா two thousand two hundred, three K G இது.
ம் ஓகே.
ஓகேவா? இதே டபுளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்
ஃபோர் தௌசண்ட். இதுக்கு ஏதாவது ஷேக்கர் இருக்கா?
மல்டிவிட்டமின் ஃப்ரீயாக தரேன் ப்ரோ.
ஓ, இதுக்கு multivitamin. Okay, super ji.
Bro இது மயோஜெனட்டிக் இம்போர்ட்டட் யூஎஸ் ப்ராடக்ட் இது.
ஓகே.
வெயிட் கெய்னர் இது. இது ஃபைவ் எல்பிஎஸ் வரும்.
ம் ம்
ஓகே, சிங்கிளாக எடுத்தீங்கன்னா two thousand two hundred, டபுளாக எடுத்தீங்கன்னா three thousand nine hundred nine hundred.
okay. ம் okay, three thousand nine hundred ரெண்டா எடுத்தா. சிங்கிளாக எடுத்தா two thousand two hundred.
ஆமாம் Bro. Japan mass gainer.
Okay
ஓகேவா? ஒன் பேக் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி வரும்.
ஓகே.
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபோர், டபுளாக எடுத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட்,
ம் ஓகே. சிங்கிளாக எடுத்தா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ரெண்டா எடுத்தா சிக்ஸ் தௌசண்ட்.
ரெண்டாக எடுத்தா six thousand.
Okay.
Japan three K G இது.
ம் ம்
ஓகேவா?
இது பார்த்தீங்க சிங்கிளாக எடுத்தீங்கன்னா two thousand two hundred, டபுளாக எடுத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்.
Okay. ஓகே, ரெண்டாயிரத்தா ஃபோர் தௌசண்ட்.
இந்த மந்த் வரைக்கும் தான் ஆஃபர் எல்லாமே, அதனால இது பண்ணிக்கோங்க.
ஆ
கியூஎன்டி ஃபோர் கேஜி ப்ரோ, இது வே ப்ரோட்டீன் பக்கெட்டில் வரும் இது.
ம் ம் ஓகே
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven thousand five hundred five hundred தரேன்.
okay seven thousand five hundred. Okay, four K G seven thousand five hundred.
ஓகேவா? Four K G five hundred. இது வந்து ஜிஎன்சியோட வே ப்ரோட்டீன் ஒன் KG வரும், ப்ளஸ் கால்சியம் டேப்லெட்டோட வருது.
Okay, one K G. ம் ஓகே, கால்சியமா
இதோட ப்ரைஸ் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா two thousand two hundred two hundred okay
two thousand two hundred. Okay, one K G. சொன்னது எல்லாமே வே புரோட்டீன் மாஸ் கெய்னரோட ஆஃபர்ஸ்.
ஆஃபர்ஸ்,
இது வந்து இந்த மந்த் வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க.
இந்த ஆஃபர்ஸ்.
ஸோ ஆன்லைன் டெலிவரியும் நம்மளுக்கு இருக்குது.
ஆமாம், பிப்ரவரி வரைக்கும் ஆன்லைன் டெலிவரி இருக்கு.
ஓகே.
ஓகேவா? ப்ளஸ் வந்து டெலிவரிக்கு எல்லாருமே காசு கொடுத்துட்றாங்க, அதனால பிரச்சனை இல்லை எனக்கு.
ம் ம் ஓகே
பக்காவாக டெலிவரி இது வரைக்கும் எந்த ஒரு டேமேஜும் இல்லை, எந்த ஒரு ரிட்டர்னும் கிடையாது.
ஓகே, எல்லாம் பக்காவாக போயிட்டுருக்கு,
எல்லாமே ரிசல்ட் தான். எல்லாமே சொல்கிறாங்க, உங்களுக்கு இந்த கல்லை வாங்கும்போது ரிசல்ட் இருக்குங்க, அது எப்படி சாப்பிடணும்னு சொல்றீங்க, அதனால தான் நான் இதே சீப்பாக கிடைக்குது, நூறு இரநூறு சீப்பாக கிடைக்குது.
ரிசல்ட் இருக்கு. அதுதான் அதுதான். ம்
நான் ஆனால் அங்கே இது சொல்ல மாட்டாங்க எப்படி சாப்பிடணும் எது சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து இது மாதிரி எடுங்க, இது மாதிரி சாப்பிடுங்க, இந்த டைம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, தூங்குங்க சொல்லி சொல்றீங்க, கைட்னஸ் பண்றீங்க, அதனால நல்லா இருக்கு எனக்கு.
ஓகே ஓகே ம் ஓகே,
அதனால எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே தான் வருது.
அப்படியே தான் வருது. ஆமாம், அப்படிதான் அந்த செயின் போயிட்டுருக்கு.
கண்டிப்பா. ஆமா, டே பை டே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோ.
ஓகே ஓகே, ஆ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஓஹோன்னு இல்லை, டே பை டே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு. இது வரைக்கும் லாஸ் இல்லாம கடையை ரன் பண்ணிருக்காங்க.
ஓகே ம் ஓகே
ஓகே ப்ரோ, இன்னொரு விஷயம் ப்ரோ, நிறைய பேர் வந்து அந்தமான் கேட்குறாங்க, எனக்கு கொரியர் காஸ்ட் அதிகமாகுது.
ம் ஓகே
ஓகேவா? அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கொரியர் ஒரு ஆஃபீஸில் பேசி ஒரு டீல் ஒன்று பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ம்
ஓகேவா? கிலோவுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான், Hundred தான்.
கிலோக்கு hundred. Okay,
ஓகேவா? ஒரு சிக்ஸ் ஆர் டென் டேஸ்க்குள்ளே வந்துடும்,
six to ten days.
Guarantee.
Okay.
ஓகேவா?
ம்
அந்தமான்ல இருக்கிறவங்க நான் இருக்கிறவங்க ஏதாவது ப்ராடக்ட் தேவைன்னா தைரியமாக ஆர்டர் போடுங்க, பேமெண்ட் பண்ணுங்க.
ஓகே. ம்
உங்களுக்கு அஞ்சு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட்குள்ள டெலிவரி ஆகிடும்.
பத்து நாள் ஆகும். ஓகே, இது முன்னாடி அந்தமானுக்கு அந்த டெலிவரி சார்ஜஸ் எவ்வளோ ப்ரோ இருக்கும் ஒன் கேஜிக்கு?
ஒன் கேஜிக்கு தௌசண்ட் ருபீஸ் வாங்கினாங்க ப்ரோ.
ஓ பா.
ஏன்னா ஃப்ளைட்டில் போகுது.
ஓகே, இப்போ வந்து அந்த ஒன் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஹண்ட்ரட் ருபீஸ் நான் பேசி ஒரு இதில் பேசி இது பண்ணியிருக்கேன், ரெகுலராக தரேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓ சூப்பர் ஜி. ஓ நல்லா பெனிஃபிட்டாக இருக்குமே இது.
ஆமாம், அந்தமான்ல இருக்கிறவங்க இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அங்கேருந்து வந்து நேரில் வந்து வாங்கி போனாங்க தான் ஜாஸ்தி.
கண்டிப்பா.
ஓகேவா?
இல்லை அவ்வளோ காஸ்ட்னா உங்களுக்கு அதுக்கு வந்துட்டே போயிடலாமே.
ஆமா, அதுக்கே அதுதான் சொன்னேன், நீங்க ஒரு ஒரு லட்சம் ஆர்டர் பண்ண நானே ஃபிளைட் டிக்கெட் போட்டு டெலிவரி பண்ணிட்டு போறேன் அப்படிலாம் சொல்லியிருக்கேன்.
ஆ
கண்டிப்பா ப்ரோ அந்த மாதிரி ஒரு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சரி சரி, ஓகே.
அதனால அந்தமான் இருக்கிறவங்க யாராவது ப்ராடக்ட் தேவைன்னா சொல்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் டெலிவரி பண்றேன்.
ஸோ அதே மாதிரி அந்த பர்சனல் ட்ரைனிங் அது நீங்கள் கொடுக்குறீங்க.
பர்சனல் ட்ரைனிங் அது பிஸியா போயின்னு இருக்கு ப்ரோ.
அது வந்து மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தீங்க வெயிட் லாஸ்க்கு.
ஆமா ஆமா ஆமா, கடை நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ம்
ஓகேவா? நான் ஏன்னா வெளியே பர்சனல் ட்ரைனிங் சுற்றின்னு இருப்பேன் நான்.
ஓகே.
சரியா? மோஸ்ட்லி எந்த டைம் இருப்பேன் எனக்கே தெரியாதுங்க.
ம் ஓகே
ஓகேவா? அதனால ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்லுவேன். இல்லைன்னா கடையில் வந்தீங்கன்னா உங்கள் கேமராவில் பார்ப்பேன், உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து நான் எடுத்து கொடுக்க சொல்கிறேன்.
ஓகே. ஓ அதுக்கும் கைடன்ஸ் கொடுத்துடலாம்.
ஆமாம்,
அதே மாதிரி இப்போ காம்படிஷனுக்கு ரெடி ஆகணும்ல, அது நீங்கள் ஏதாச்சும் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக பண்ணுறேன் ப்ரோ, அதுவும் பண்ணுறேன் கண்டிப்பாக.
ஓ அதுவும் கொடுக்குறீங்க, அதுவும் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களை.
மெயினாக work out diet bro.
Okay, ஃபிட்னஸ் ரிலேட்டடாக எது இருந்தாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணிடலாம்.
ஓகேவா? ஆமாம், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ. அன் நீ வெயிட் லாஸ் பண்ணோம், எனக்கு வெயிட் நாள் கல்யாணம் ஆகணும் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே,
ஓகேவா? அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தேடி வாங்க.
சரி
ஆமாம், அப்படி வெயிட் லாஸ் ஆகலைன்னா உங்க பணம் ரிட்டர்ன் தரேன்,
ரிட்டர்ன் கொடுத்துட்றீங்க, அவ்வளோ கேரண்டியா சொல்றீங்க.
கேரண்டியாக தரேன் ப்ரோ. ஃபர்ஸ்ட் யாரும் அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க.
வேற லெவல். ஓகே, கண்டிப்பா.
ஏன்னா தெரியும், என்னோட ட்ரைனிங் தெரியும்ல, ஒன் ஹவர் நம்ம பிழிவோம் என்ன,
அதான் அதான். ம் ஆமா.
அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க கிளைண்ட். ஏன்னா என்னோட ஃபீ என்னோட வந்து சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஷாப்போட டைமிங்ஸ்?
ஷாப்போட டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் டு நைன் வரைக்கும் ப்ரோ.
ஓகே,
சண்டே வந்து டென் டு ஒன் வரைக்கும் தான், Half day தான்.
ten to one off day. ஓகே, ஸோ சண்டேஸ் வந்து காண்டாக்ட் பண்ணி வரலாம்.
கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வரலாம் ப்ரோ, கம்பல்சரி.
அதான் ஒரு தடவை கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு.
மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா ten to nine, ten to one ஷார்ப்பாக டென் ஓ கிளாக்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க.
okay, Sunday மட்டும் ten to one. Okay ஓகே
ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் மந்த்தாக இருந்தாங்க. அவங்க பேர் தனலட்சுமின்ட்டு.
okay. ம் ம் ஆ,
அவங்க சூப்பராக பார்த்துருந்தாங்க. கரெக்டாக டைமுக்கு வருவாங்க போவாங்க. கடை அவங்க பிக்கப் பண்ணுற காரணமும் அவங்க ஒரு காரணம் தான்.
அவங்க தான். ஓகே, ஆமாம், அவங்க தானே இங்கே இருக்கிறாங்க, அதனால அவங்க கரெக்டாக இருந்தால் தான்.
ஏன்னா அவங்க தான் பொறுப்பாக பார்த்துக்கிட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கும் ஒரு Thanks சொல்லிக்கிறேன் நான். அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது.
ஓகே ஓகே, கல்யாணம். ஓகே, ஆ ஆ Okay, super.
ஆமாம், அதனால நின்ட்டாங்க. ஓகேவா?
இன்னொன்று ஜி, இப்போ வந்து புதுசாக ஜிம்முக்கு போகிறாங்க, அவங்களுக்கு supplements பற்றி ஐடியா இருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக
அதே மாதிரி ஒர்க் அவுட்டு அது எப்படி பண்ணணும், அதான் அதுக்கு ரிலேட்டடாக எதுவுமே தெரியாது.
கண்டிப்பாக
அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட வந்து பார்க்கலாமா வந்து?
கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ப்ரோ.
ஏன்னா ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஸ்டூடெண்ட் அப்படின்னு இல்லை, யாராச்சும் புதுசாக ஒரு ஜிம்முக்கு போகிறாங்க, என்ன பண்ணணும் எதுவுமே ஐடியா இல்லை, வரலாம்.
கண்டிப்பாக தாராளமாக வரலாம் ப்ரோ, வரலாம்.
வந்துட்டு உங்ககிட்ட கேட்டு இது பண்ணிக்கலாம்.
கேட்டு இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒர்க் அவுட் எதுன்னு தெரிலனா நான் சொன்னல இந்த ஃபைவ் தௌசண்ட் மந்த்லி அவங்ககிட்ட வந்து ஒரு ஒர்க் அவுட் அந்த ஒன் மந்த்துக்கு என்ன தேவையோ நீங்கள் பண்ணிட்டு அந்த அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
அது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஆமாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு ஒர்க் அவுட் எப்படி பண்ணணும்னு கற்றுக்கணும்.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் பண்றாங்க ஜி அந்த ஒர்க் அவுட்டு, அது கரெக்டா தப்பா தெரிய மாட்டேங்குது, ராங் மெத்தடு எல்லாமே யூடியூப் தான்.
ஏன்னா தானே வீடியோ பார்த்துலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்தானே பண்றாங்க. அவன் இந்த இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணா என்னடா பண்ணிருங்கன்னா, இல்ல வீடியோல பார்த்தேன் சரி பண்ணு.
அதான் அது கரெக்டா தப்பா தெரியலையே.
அது என் என்ன மசில்டா பண்ற சரி, கரெக்டா தப்பா இல்ல, எந்த மசில் பண்றேன்னு தெரியல.
அதுவும் ரைட்டு தான்.
கரெக்டா தப்பா ரெண்டாவது விஷயம். நீ எந்த மசில் அந்த ஒர்க் அவுட் பண்ண எந்த மசில்ரா மாஸ்டர் தெரியல மாஸ்டர், யூடியூப்ல பண்ணாங்க பண்ணி.
ஆமா ஆமா, இந்த யூடியூப்ல அந்த பிஷப்ஸ் எல்லாம் பண்ண போது வெயிட் எடுத்து ஆ ஊ அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க.
ஆமா
ஆனா அது போகுதா இல்லையா தெரியலையே.
தெரியாது.
அதான்.
ஓகேவா? அதெல்லாம் நிறைய இருக்கு. அதனால ஒரு ட்ரைனர்ஸ் நல்லா ஒரு ஹையர் பண்ணி அவங்ககிட்ட கத்துக்கோங்க ஒரு விஷயத்த.
ஓகே, கண்டிப்பா.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் போதும்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஆனா அந்த அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நிறைய நீங்க கத்துக்கலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா?
ஓகே ஜி, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you G, ரொம்ப ரொம்ப நன்றி
கார் வாங்கிட்டோன்னே கொஞ்சம் என்ன ஒரு ரவுண்டு கூட்டின்னு போங்க.
ஜி. ரவுண்ட் என்ன ஜி, வாங்க ஜி, எங்க வேணா போகலாம்.
கண்டிப்பா இதே மாதிரி பண்ணுங்க ஜி, சூப்பரா பண்றீங்க.
அடுத்த வீடியோவில் கார்ல போகலாம் ஜி.
கண்டிப்பா கண்டிப்பா வேற லெவல்ல பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் கார் தான், சரியா?
Super super. Thank you Ji, thank you thank you.
அது பண்ணிடலாம். Thank you G.
Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு டீடைல்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அந்த ஆஸ்திரேலியா கிளைண்ட் வந்து அங்கிருந்து வந்திருக்காங்க. அங்கிருந்து வர்றதே பெரிய விஷயம். இங்க வந்து ப்ரோ கிட்ட மூணு மாசம் இங்க இருந்து ட்ரைனிங் எடுத்து ஒரு டுவெண்ட்டி கேஜி கிட்ட கம்மியா இருக்கு. அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ப்ரோக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்விஃப்ட் கார் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்துரும் சொல்லியிருக்காரு. வந்தோன்னா கண்டிப்பா ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்களும் அந்த மாதிரி வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா நீங்க ப்ரோ நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ப்ரோ அண்ட் அவரோட மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து பக்கத்துல இருந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ ஜிம்ல ஒர்க் அவுட் என்னென்ன பண்ணணும் எல்லாமே அந்த ஒன் ஹவர் உங்க பக்கத்திலே இருப்பாங்க. அந்த ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. மூணு மாசத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்றாரு. இல்லைன்னா அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோ கேரண்டியா சொல்றாரு. ஸோ வெயிட் லாஸ் யாரா இருக்கலாம் தேவைப்படுதோ ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் தான், மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் மட்டுமே தான். ஜிம் ஃபீஸ்ல இருந்து அவங்க ட்ரைனிங் ஃபீஸ் எல்லாமே சேர்ந்துரும். நீங்க வேற எந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸும் நீங்க பே பண்ண தேவையில்ல. அந்த மூணு மாசத்துல உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயிட் லாஸ் வந்து ரிசல்ட் கொடுப்பாரு. நீங்க நம்பி கண்டிப்பா வந்து இந்த இதை வந்து இது பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இங்க வந்து சப்ளிமெண்ட் எடுத்து ரிசல்ட் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களும் அதுல ஒரு ஆளா இருக்கலாம். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த வீடியோல பாத்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. வே புரோட்டீன், மாஸ் கெய்னர் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர், பெஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். யாருமே கொடுக்காத ஆஃபர் இது வந்து இந்த ஒன் மந்த்துக்கு மட்டுமே தான். அதனால வந்து சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணா மட்டும்தான் வீடியோல என்னென்ன சொன்னாரோ அது வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. இல்லைன்னா வேற பிரைஸ் தான். இது வந்து ஸ்பெஷல் ஃபார் நம்ம சேனலுக்கு. அதனால நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா வீடியோல என்னென்ன சொன்னாரோ பக்காவா கொடுத்துருவாரு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த supplements பத்தி எதுவுமே தெரியல, ஜிம் ஒர்க் அவுட்ஸ் பத்தி எதுவுமே தெரியல அப்படின்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அவர் வந்து கைடு கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி அவரோட ஜிம்முக்கே வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதான் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் மட்டும் தான் அவர் பக்கத்துல இருந்து ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவாரு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோ பாத்தீங்கன்னா பாடி பில்டர்னால உங்களுக்கு இந்த ரிசல்ட் எல்லாம் நம்மளுக்கு பக்காவா கொடுத்துருவாரு. நிறைய பேர் supplements எடுக்கிறீங்க, எப்படி அது எடுக்கணும், எப்படி கன்சியூம் பண்ணணும் அதெல்லாம் தெரியாம நிறைய பேர் ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்றாங்க. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து அதுதான் சொல்றேன், ஆன்லைன்ல தயவு செய்து பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லைன்னா அது எப்படி யூஸ் பண்ணணும் தெரியாம யூஸ் பண்ணீங்கன்னா ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. இந்த மாதிரி ஜென்யூனான சப்ளிமெண்ட் ஷாப்புக்கு வாங்க. ப்ரோ வந்து உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுவார். அது எப்படி எடுக்கணும், டயட் பிளான்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு ப்ராப்பரா கைடன்ஸ் கொடுக்கறதுனால மட்டும்தான் ரிசல்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதனால சீக்கிரமா வந்து இந்த ஆஃபரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாம கிராப் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜென்யூனா பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு டெலிவரி உங்களுக்கு எது தேவைப்பட்டா கூட நீங்க ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாரு. அண்ட் பேக்கிங்ல இருந்து எல்லாமே பெஸ்ட்டா இருக்கும். ப்ராடக்ட் டேமேஜ் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஸோ யார் யாருக்கெல்லாம் டெலிவரி தேவைப்படுதோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அதுவும் பண்ணி கொடுப்பாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.